மகாராஷ்டிராவில் நடந்து முடிந்த லோக்சபா மற்றும் சட்டசபை தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் தொடர்பான தரவுகளை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுலுக்கு வழங்கிய தேர்தல் ஆய்வாளர் அதில் பிழை இருப்பதாக திடீரென பல்டி அடித்திருக்கிறார். புள்ளி விவரத்தில் ஏற்பட்ட அந்த பிழைக்காக பகிரங்க மன்னிப்பு கோருவதாகவும் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இதையடுத்து பிழையான தரவுகளை வைத்து தேர்தல் கமிஷன் மீது அபாண்டமாக குற்றச்சாட்டிய ராகுல் மன்னிப்பு கோர வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சி வலியுறுத்தியிருக்கிறது. கர்நாடகாவில் பெங்களூரு மத்திய லோக்சபா தொகுதியான மகாதேவபுரா வாக்காளர் பட்டியல் வெளியிட்டு அதில் முறைகேடுகள் நடந்திருப்பதாக காங்கிரஸ் எம்பியும் லோக்சபா எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் சமீபத்தில் குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் மகாராஷ்டிராவில் நடந்த லோக்சபா மற்றும் சட்டசபை தேர்தலில் இந்த மோசடி நிகழ்ந்திருப்பதாகவும் கூறினார். போலி வாக்காளர்கள், போலி முகவரி, ஒரே முகவரியில் அதிக வாக்காளர்கள் என அடுக்கடுக்காக ராகுல் புகார்கள் கூறியிருந்தார். மேலும் இதற்கு ஆதாரமாக GSDS எனப்படும் வளர்ந்து வரும் சமூகம் குறித்து ஆய்வு மையத்தின் தலைவரான தேர்தல் ஆய்வாளர் சஞ்சய்குமார் வெளியிட்டிருந்த புள்ளி விவரங்களையும் ராகுல் சுட்டி காட்டியிருந்தார். இந்த GSDS வெளியிட்டிருந்த அந்த புள்ளி விவரங்களில் மகாராஷ்டிராவில் பல்வேறு சட்டசபை தொகுதிகளில் வாக்காளர்கள் எண்ணிக்கை திடீரென உயர்ந்தும் திடீரென சரிந்தும் காணப்படுகிறது என்று கூறப்பட்டிருந்தது. இதை வைத்து ஓட்டு திருட்டு நடந்திருப்பதாக கூறிய ராகுல் இதற்கு தேர்தல் கமிஷனும் உடந்தையாக செயல்படுவதாக விமர்சித்தார். அத்துடன் ஒரு வாக்காளர் ஒரு ஓட்டு என்ற முழக்கத்தை முன்வைத்து பீகாரில் எதிர்ப்பு பேரணியும் நடத்தி வருகிறார். இந்நிலையில் திடீர் திருப்பமாக அந்த புள்ளி விவரங்கள் அனைத்தும் பிழையானவை என தேர்தல் ஆய்வாளர் சஞ்சய்குமார் மீண்டும் ஒரு பதிவை வெளியிட்டிருப்பது தேசிய அரசியலில் பெரும் அதிர்வலைகளையே ஏற்படுத்தியிருக்கிறது. பிழையான புள்ளி விவரங்களை வெளியிட்டதற்காக பகிரங்க மன்னிப்பு கேட்பதாகவும் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இது குறித்து அவர் கூறியதாவது: மகாராஷ்டிரா தேர்தல் தொடர்பாக வெளியிட்டிருந்த பதிவு, அந்த பதிவுக்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். 2024இல் நடந்த லோக்சபா தேர்தல் மற்றும் சட்டசபை தேர்தல் தரவுகளை ஒன்றாக வைத்து ஒப்பிடும்போது பிழை ஏற்பட்டுவிட்டது. எங்களது ஆய்வுக்குழு ஒரு வரிசையில் இரு தரவுகளை பிழையாக படித்து கணக்கிட்டு விட்டனர். தவறு என தெரிந்ததும் உடனடியாக அந்த பதிவை நீக்கிவிட்டேன். தவறான புள்ளி விவரங்கள் வெளியிட்டதில் எந்த அரசியல் உள்நோக்கமும் இல்லை இவ்வாறு அதில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த புள்ளி விவரங்களில் பிழை ஏற்பட்டிருப்பதை சஞ்சய்குமார் ஒப்புக்கொண்டதை அடுத்து காங்கிரசுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி வலுவாக பதிலடி கொடுத்திருக்கிறது. இது குறித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவரும் கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவருமான அமித் மால்வியா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் சுமத்திய குற்றச்சாட்டுகள் அனைத்தும் தற்போது பொய்யானவை என நிரூபணமாகிவிட்டது. தேர்தல் கமிஷனை அப்பட்டமான குற்றம் குறிவைத்து குற்றம் சாட்டிய போக்கு ராகுலையும் காங்கிரஸ் கட்சியையும் எங்கே நிறுத்தப் போகிறது என்றே தெரியவில்லை. தகுதி வாய்ந்த வாக்காளர்களை கூட போலியானவர்கள் என கூறும் அளவுக்கு பொய்யான புள்ளி விவரங்களை நம்பி ராகுல் குற்றம் சாட்டிவிட்டார். இது மிகவும் வெட்கக்கேடானது. இதற்காக ராகுல் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அவர் கூறி வருகிறார். நாடு முழுவதும் நடந்த சட்டசபை மற்றும் லோக்சபா தேர்தல்களில் முறைகேடு நடந்ததாக ராகுல் சுமத்திய குற்றச்சாட்டுகளை எல்லாம் தேர்தல் கமிஷனும் மறுத்து வந்தது. வாய்மொழியாக தெரிவிக்கும் குற்றச்சாட்டுகளை பிராமண பத்திரத்தில் எழுதி ராகுல் தாக்கல் செய்ய வேண்டும், இல்லையென்றால் மன்னிப்பு கோர வேண்டும் என தேர்தல் கமிஷன் கூறியிருந்தது. தற்போது தேர்தல் ஆய்வாளர் சஞ்சய்குமாரின் தரவுகளும் தவறானவை என தெரிய வந்திருப்பதால் காங்கிரஸ் பொய் மூட்டைகள் தயாரிக்கும் தொழிற்சாலை என பாரதிய ஜனதா கட்சி கடுமையாக விமர்சித்து வருகிறது. ரஃபேல் முதல் சிந்தூர் ஆபரேஷன் நடவடிக்கை வரை அனைத்து விவரங்களிலும் காங்கிரஸ்கள் பொய்களை பேசி வருகிறது என தெரிவித்திருக்கிறார்கள். சர்ச்சையை ஏற்படுத்திய சஞ்சய்குமார் மகாராஷ்டிரா தேர்தல் குறித்து தேர்தல் ஆய்வாளரான சஞ்சய்குமார் தன் சமூக வலைதளத்தில் சில தரவுகளை பதிவிட்டிருந்தார். அதில் பிழை இருப்பது தெரிய வந்ததும் தற்போது அதை நீக்கியிருக்கிறார். முன்னதாக அவர் பதிவிட்டிருந்த தகவல் எப்படி என்றால், 59 ராம்டெக், அதாவது 2024 மொத்த வாக்காளர் லோக்சபாவில் வந்து 4,66,203, சட்டசபையில் 2,86,931. இது குறைந்த வாக்காளர்கள் 1,79,272. இது வந்து 38.45%. அதே இது தொகுதி வந்து 126ன்னு சொல்லி போட்டு தேவாலி, அதாவது 2024 மொத்த வாக்காளர் லோக்சபாவில் வந்து 4,56,072, சட்டசபையில் வந்து 2,88,141. குறைந்த வாக்காளர்கள் வந்து 1,67,931. இது வந்து 36.82%. போனது வந்து 38.45, இப்போ வந்து 36.80, அதாவது ஏறி இறங்கி இருக்குது. இது அவர் வெளியிட்டிருந்த, அவர் சமூக வலைதளத்திலிருந்து வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு இதுதான் வந்து நான் வந்து தவறுன்னு சொல்லி அவர் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். ஸோ இது குறித்து அதிகாரிகள், தேர்தல் அதிகாரிகள் இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கையும் அரசு பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க கவனமாக இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தை வந்து அங்கே பதிவு பண்ணுறாங்க. இது நமக்கும் பொறுப்புணர்வு. அரசு வேலையில் இருக்கவங்க, அரசு அதிகாரியாக இருக்கவங்க வந்து மாதம் ஊதியம் பெறுகிறார்கள். அந்த ஊதியத்திற்கு தகுந்தவாறு தேசப்பற்றோடு இந்தியாவுடைய வளர்ச்சி நோக்கத்தோடு இருக்க வேண்டும். அது அரசு அதிகாரிகள் யார் யார் எந்த துறையாக இருந்தாலும் தேச வளர்ச்சியில் மிக முக்கிய பங்கு கொண்டிருக்க வேண்டும். மனித நேயத்தையும் பண்பாட்டையும் ஏற்றத்தாழ்வு இல்லாத சமூகத்தையும் உருவாக்க வேண்டும் எண்ணத்தில் முதல் படியாக அரசு அதிகாரிகள் தான் இருக்க வேண்டும் என்று இருக்க வேண்டும். இருக்கவில்லை என்றால் இருக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறது நமது கடையர் செய்தி பிரிவு. நன்றி, வணக்கம்.